ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to Zam Zam Fazil Ahmed Textile and Garments. Today வீடியோஸில் எப்பயும் இல்லாமல் ஒரு நியூ கான்செப்டோட தாங்க வந்திருக்கோம். அப்படி என்னன்னு தானே கேட்க வரீங்க? எங்கிட்ட திரும்பி பார்த்தாலும் ஆஃபீஸ் டூர், ஹோம் டூர்னு ட்ரெண்டிங்காக எல்லாருமே வீடியோ போட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ நீங்களே கெஸ் பண்ணியிருப்பீங்க. அட ஆமாங்க, இன்னைக்கு நம்மளோட ஜம் ஜம் ஷாப் டூரில் தாங்க இந்த வீடியோ பார்க்க போகிறோம். இந்த வீடியோஸில் பார்த்தீங்கன்னா நம்மளோட ஷாப் எங்கே இருக்குது, என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குது, எப்படியெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணலான்னு இந்த வீடியோவில் ஃபுல்லாகவே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். அட வீடியோவை ஃபுல்லாகவே பாருங்கள், ஸ்கிப் பண்ணிடாதீங்க. என்னதான் எல்லா வீடியோலையும் லொக்கேஷன் இங்கே இருக்குது அங்கே இருக்குன்னு சொன்னாலும் ரெகுலராக எங்களுக்கு அதிகமாக வர கால்ஸ் எல்லாமே ஜம் ஜம் எங்கே தாங்க இருக்குது. அட அதை தாங்க இன்னைக்கு உங்களை லைவாகவே நம்ம ஜம் ஜம்க்கு கூட்டிகிட்டு போக போகிறேன். மதுரை கோரிப்பாளையத்தில் இருக்கிற நம்ம தேவரையாவின் திருவுருவச் சிலையிலிருந்து அண்ணா பஸ் ஸ்டாண்டுக்கு போகிற வழியில் நம்ம GH எல்லாம் கிராஸ் பண்ணி கரண்ட் லொக்கேஷனாக நவீன் பேக்கரிக்கும் இளங்கோ ஸ்கூல் கிட்ட வந்தாலே போதுங்க. நம்ம ஷாப்புக்கு வரக்கூடிய டைரக்ஷனை போர்டு அண்ட் ஃப்ளக்ஸ் மூலியமாக நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இளங்கோ ஸ்கூல்ல இருந்து நடந்து வந்தோம்னா ஃபர்ஸ்ட் லெஃப்டை தாண்டி நம்ம ஜம்ஜமோட பிளாஸ்டிக் ஷாப் அங்கே தாங்க லொக்கேட் ஆயிருக்கு. A to Z வீட்டுக்கு தேவையான எல்லா பொருளுமே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. அடுத்த 2 மினிட்ஸ் வாக்கிங் டிஸ்டன்ஸ்ல லெஃப்ட் கட் பண்ணி வந்தாலே நம்ம ஜம் ஜம் ஷாப்புக்கு வந்துடலாங்க. அட ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஷாப் எங்க இருக்குன்னு பார்த்துட்டோம். அடுத்து என்னங்க, எந்தெந்த ஷாப்பில் என்னென்ன கலெக்ஷன்ஸ்லாம் எங்கெங்க பர்ச்சேஸ் பண்ணலான்னு வாங்க ஷாப்புக்குள்ளேயே போய் பார்க்கலாம். இப்போ நம்ம ஜம்ஜமோட சாரி ஷாப்பில் தாங்க இருக்கிறோம். சாரி ஷாப்புக்கு பக்கத்துலேயே cosmetics and jewellery section locate ஆகிருக்கு. அப்படியே நடந்து உள்ளே போனோம்னா டிஸ்பிளே வேற லெவலாக போட்டிருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா முகூர்த்தத்துக்கு தேவையான பட்டு சாரியிலேருந்து silk cotton, fancy cotton, Madurai special Sungudi cotton, blouse bit, inskirt, fashion designing படிக்கிறவங்களுக்கு தேவையான A to Z cloth மெட்டீரியலுமே கொடுத்துட்டு இருக்காங்க. அடுத்து அப்படியே ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போகும்போதே ஸ்டெப்ஸில் டிஸ்பிளே பார்த்ததுமே உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அட ஆமாங்க, daily wear collections and light weight saree எல்லாம் ரொம்பவே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ப்ரைஸ்லையுமே கொடுத்துட்ருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் branded saree and stone work சாரின்னு ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்லேயே நீங்களும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. அடுத்து நம்ம ஜாயிண்ட் சாரி ஷாப்பில் தாங்க இருக்கிறோம். ஜாயிண்ட் சாரிக்கு ஃபேமஸ்னாவே அது நம்ம ஜம்ஜம் தாங்க. நம்ம ஜாயிண்ட் சாரி ஷாப்பில் பார்த்தீங்கன்னா ஜாயிண்ட் சாரி, ஜாயிண்ட் சாரின்னு மட்டும் இல்லாமல் ஃபுல் சாரியாமே கொடுத்துட்ருக்காங்க. அதுக்கப்புறம் blanket, carpet, foot mat, fridge cover, sofa cover, ஏப்ரானு, அது மட்டும் இல்லாமல் ஸ்க்ரீன்ல எல்லாம் டோர் ஸ்க்ரீன், விண்டோ ஸ்க்ரீன்னு A to Z bed mattress and accessories எல்லாம் பார்த்து பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மென்ஸ் அண்ட் பாய்ஸுக்கான ரெடிமேட் ஷாப்பில் தாங்க இருக்கிறோம். மென்ஸுக்கான பேண்ட்டு, காட்டன் பேண்ட்டு, ஜீன் பேண்ட்டுன்னு கிரவுண்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா ஸ்வெட்டரு, கார்பெட்டு, டவலு, 4-way bed கவர்னு இன்னர் வியர்லாம் எல்லா பிராண்ட்லேயும் பூமெக்ஸு, வைக்கிங், எஸ்கேசின்னு பிராண்டடாகவும், அதுக்கப்புறம் நைட் வேர் கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா பிராண்டடாகவும் சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 6XL, 7XL வரைக்குமே கொடுத்துட்ருக்கோங்க. அடுத்து ஷர்ட்டிங் ஷூட்டிங்கில் நிறையவே கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. உங்களுக்கு பிடிச்ச டிசைன்ஸில் உங்களுக்கு பிடிச்ச அவுட்ஃபிட்டுமே ஸ்டிச் பண்ணிக்கலாங்க. அடுத்து தோத்தினும் ஷர்ட்டில் பார்த்தீங்கன்னா மினிஸ்டர் ஒயிட்டு, ஓட்டோ, டில்லோன்னு பிராண்டடான ஃபார்மல் ஷர்ட்டும் கேஷுவல் ஷர்ட்டும், அது மட்டும் இல்லாமல் இப்போ ட்ரெண்டிங்காக பாப்கார்ன் ஷர்ட்டுமே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க.
அடுத்து என்ன கேட்க வரீங்கன்னு தெரியுது. மென்ஸை பற்றி சொல்லிட்டீங்க, பாய்ஸுக்கு எங்கன்னு தானே கேட்க வரீங்க. அடுத்து அதை தாங்க சொல்ல போகிறேன். அப்படியே ஸ்டெப்பில் நடந்து மேலே போனால் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் தாங்க பாய்ஸுக்கான shirt, cotton pant, jean pant, lycra பேண்ட்டுன்னு, Baba suit, 3/4 suit, sherwani, dhoti செட்டுன்னு, அது மட்டும் இல்லாமல் டெய்லி வேர் கலெக்ஷன்ஸில் அதாவது T-shirt, track pant, shorts, 3/4 ஷார்ட்ஸுன்னு செட்டாகவும் செப்பரேட்டாகவும் ஒரே இடத்துலையே உங்களுக்கு பிடிச்ச மானியுமே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது லேடிஸ் அண்ட் கேர்ள்ஸுக்கான ரெடிமேட் ஷாப்பில் தாங்க இருக்கிறோம். ஷாப்புக்குள்ளே என்ட்ரி ஆகும்போதே அட்மாஸ்பியரே நம்மளை ரொம்பவே அட்ராக்ட் பண்ணுற மாதிரி இருக்குங்க. அப்படியே கிரவுண்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கு தேவையான toys, stationery product, baby accessories, night wear கலெக்ஷன்ஸ்னு நைட்டில் பிராண்டடாகவும் லெகங்கா, பட்டு மிடின்னு ட்ரெடிஷ்னல் கலெக்ஷன்ஸுமே கொடுத்துட்ருக்காங்க. இன்னர் வியர்லாம் பார்த்தீங்கன்னா நாயுடு ஹாலு, பிருத்திவி, யோக்கு, ட்ரைலோ, அது மட்டும் இல்லைங்க இம்போர்ட்டட் இன்னர் வியர்னு எல்லாமே பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோரில் தாங்க கொடுத்துட்ருக்காங்க. அடுத்து அப்படியே ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போனோம்னா இப்போ ட்ரெண்டிங்காக இருக்கிற டாப் கலெக்ஷன்ஸில் அம்பர்லா கட்டு, ஆலியா கட்டு, ஸ்ட்ரெயிட் கட்டுன்னு லெக்கின்ல பார்த்தீங்கன்னா பிராண்டடாக எஸ்கேசி, ட்வின் பேர்டு, ஃப்ளை பேர்டுன்னு, சால் கலெக்ஷன்ஸில் பார்த்தீங்கன்னா மிரர் ஒர்க்கு, எம்ப்ராய்டிங் ஒர்க்கு, நாஸ்மின்னு, முக்கியமாக காஸ்மெட்டிக்ஸ் அண்ட் ஸ்கின் கேர் ப்ராடக்ட்டும், அதுக்கப்புறமா கேர்ள்ஸ் அண்ட் லேடிஸுக்கான ரெடிமேட் சுடிதாரு, சராரா சூட்டு, சோலி மிடி, பட்டியலா சூட்டுன்னு ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்லேயே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. அப்படியே செகண்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா purse, hand bag, sling bag, school bag, travel பேக்குன்னு செப்பல் கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா விகேசி, வால்க்ரோன்னு பிராண்டடாகவும் லேடிஸு, கிட்ஸு, மென்ஸு எல்லாருக்குமே ஒரே இடத்துல கொடுத்துட்ருக்கோங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் A to Z எல்லா கலெக்ஷன்ஸையும் அங்கேயும் இங்கேயும் அலையாமல் ஒரே இடத்துல பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு நான் உங்களுக்கு ரெஃபர் பண்ணுறது நம்ம Zam Zam Fazil Ahmed Textile and Garments மட்டும்தாங்க. அப்படியே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிடுங்க. ஆல்ரெடி நீங்கள் நம்ம ஷாப் வந்து விசிட் பண்ணியிருந்தா உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை கமெண்ட் பண்ணிவிடுங்க. அப்படியே நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.